சம்மர் சீசன் ஆரம்பிச்சிட்டாவே இந்த ஆயிலி ஃபேஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதாவது ஃபேஸ் வந்து ரொம்பவுமே டல்லாக இருக்கும், கலருமே வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆயிலி ஃபேஸ் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். 2 நாளைக்கு முன்னாடியே தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டுட்டு அதை நல்லா வடிகட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ லாஸ்ட்டு சம்மரில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த ஆரஞ்சு பழம் நாம் நிறைய வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த ஆரஞ்சு பழம் ஜூஸ் போட்ட பிறகு இல்லை அந்த தோல் உரித்து சாப்பிட்ட பிறகு அந்த தோலை அப்படியே நான் கலெக்ட் பண்ணி அப்படியே நல்லா காய வச்சுருந்தேன். அந்த திருப்பிட்டு அந்த நாரெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு வெறும் அந்த தோலை மட்டும் நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். ஸோ நல்லா காஞ்சிருக்கு. இப்படி அழுத்தினா அப்படி நல்லா சவுண்டு வருது. எவ்வளோ சவுண்டு வருது பார்த்தீங்களா அப்படி போட்டால் கூட. ஸோ அந்த அளவுக்கு நான் காய வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே கவரில் போட்டுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ அது அப்படியே இருக்கும், எதுவுமே மாறவே மாறாது. அதுக்காக தான் நான் இந்த கவரில் போட்டு வச்சுருந்தேன். ஆக்சுவலி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சா கூட இந்த மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சா இதே மாதிரியே இருக்கும். அதை எடுத்து கொஞ்சமாக நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம ஸ்கின்னுக்கு கலரை கொடுக்கறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த ஆரஞ்சு அப்படின்லாம். அதாவது இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிற வெஜிடபிள்ஸ், இந்த ஃப்ரூட்ஸு சாப்பிட்டா கண்டிப்பாக அந்த ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டன் கொடுக்கும் அப்படின்வாங்க. இந்த ஆரஞ்சு, மாதுளம்பழம், அப்புறம் வந்து தக்காளி, கேரட்டு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ ஆக்சுவலி இந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறத விட இந்த தோலில் தான் நிறைய விட்டமின் சி இருக்குது அப்படின்றாங்க. ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கும் நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தோலில் நிறையவே இருக்குது. இந்த ஆரஞ்சு தோலில் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்து பவுடர் மாதிரி அரைச்சிக்கிறேன். ஸோ இது நல்லா நல்லா பவுடராக வரணும் அப்படின்றதுக்காக நல்லா ஜலிச்சுக்கிறேன் நான். ஸோ நல்லா ஜலிச்சுட்டு அது அந்த கொரகொரப்பாக இருக்கும் இல்லையா மீதி, ஸோ அதையுமே நான் அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ஆரஞ்சு தோல் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நேச்சுரல் ஸ்க்ரப் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதை யூஸ் பண்ணுறதுனால அந்த டெட் செல் இருக்குது இல்லையா, அதுவுமே கூட சீக்கிரமாக ரிமூவ் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த பருக்கள் வராமல் தடுக்கிறதும், பருக்கள் வந்த இடத்துல அந்த தழும்புகள் இருக்கும் இல்லையா, ஸோ இதை யூஸ் பண்ணுறதுனால அந்த தழும்புகளை கூட மறைய செய்யும். இது அந்த ஜலிச்சு வச்சதை அப்படியே நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு 2 நாளாக நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் இல்லையா, அது வைக்கிறதுனால என்னாகும் அப்படின்னா அந்த தேங்காயில் இருக்கிற அந்த கொழுப்புகள் எல்லாமே இந்த மாதிரி கட்டியாக ஆகிடும். ஸோ அது எல்லாத்தையுமே அப்படியே நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் தண்ணியை நான் கீழே ஊற்றிடுறேன். இந்த தேங்காய் பால் வந்து ஆக்சுவலி ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, நார்மல் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கஸ்தூரி மஞ்சளும் முல்தானி மட்டியும் தான். ஸோ ஆக்சுவலி இதை வந்து நான் பாரிஸ் கார்னரில் ஹோல்சேலில் நான் வாங்கிடுவேன், நாட்டு மருந்து கடையில். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கடையில் வாங்குறது. ஸோ கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் போட்டால் போதும், ரொம்ப தேவை கிடையாது. அதே மாதிரி முல்தானி மட்டி வந்து ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தான் இது ஒரு பெஸ்ட்டு ரெமெடி. எதுவுமே இல்லை அப்படின்னாலும் வெறும் இந்த முல்தானி மட்டியில் கொஞ்சமாக வந்து இந்த ரோஸ் வாட்டரோ இல்லை பன்னீரோ ஊற்றிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டைட் ஆன பிறகு நல்லா சில் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே இதுவுமே வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமெடி ஆயிலி ஸ்கின்னுக்கு. அடுத்தது விட்டமின் இ ஆயில். இந்த விட்டமின் இ வந்து நார்மலாக நம்மளோட முடிக்கும் நம்மளோட ஸ்கின்னுக்குமே வந்து ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்மளோட முடிக்கும் நம்மளோட ஸ்கின்னுக்கும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டை கொடுக்குது. இந்த விட்டமின் இ ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின் ஏஜை வந்து ரொம்ப அதிகமாக காட்டாது. அதே மாதிரி நம்ம ஸ்கின் வந்து ரொம்பவுமே லூஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்தாலுமே இந்த விட்டமின் இ ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது அது வந்து நமக்கு டைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்மளோட ஸ்கின்னை வந்து அப்படியே டைட்டன் பண்ணி கொடுத்து அந்த ரத்த ஓட்டத்தை அதிகரித்து நம்மளோட முகத்தை வந்து ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக காமிக்கிறதுக்கு, ரொம்ப இளமையாக காமிக்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் சில பேர் ரொம்பவுமே ஆயிலியாக இருக்குது ஸ்கின் அப்படின்னா இந்த விட்டமின் இ ஆயில் கேப்சூலை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ முல்தானி மட்டி எல்லாம் போட்ட பிறகு அதுக்கப்புறம் நாம் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஆரஞ்சு பழத்தோல், ஸோ அதையுமே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இதுவுமே வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்க்ரப்பர் அப்படின்னு சொல்லலாம். அரிசி மாவு தான். ஸோ இதை நான் நார்மலாக வீட்டில் தான் ரெடி பண்ணுறது. ஸோ இப்போதைக்கு கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே போட்டு எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துக்கிறேன். அதில் வேறு எதையுமே நான் மிக்ஸ் பண்ணலை. ஸோ அதுவுமே ஒரு கரெக்டான ரேஷியோவாக இருக்குது. அதை அப்படியே நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். சம்மர் சீசன் வரும்போது நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பேன். தினமுமே ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு நம்ம ஈவினிங்கில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி திருப்பியுமே ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதுக்கப்புறம் இதை அப்ளை பண்ணுவேன். அப்ளை பண்ணும்போது ரொம்ப மைல்டாக வந்து மசாஜ் பண்ணுவேன். ரொம்ப அழுத்தி பண்ணக்கூடாது. ரொம்ப மைல்டாக மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே காய விட்டணும். அந்த ஃபேஸு நல்லா டைட் ஆகும். நல்லா டைட் ஆன பிறகு தண்ணியில் அந்த கையில் நனைச்சிட்டு அப்படியே அந்த ஒத்தி எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பாஞ்ச் இருந்தது அப்படின்னா தண்ணியில் நனைச்சிட்டு அந்த ஸ்பாஞ்சில் ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிடணும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த ஐஸ் க்யூப் இருக்குது இல்லையா, அதை வந்து எடுத்து ஃபேஸில் நான் வந்து அப்படியே ஒத்தரம் கொடுப்பேன். அது ஆக்சுவலி இந்த ஐஸ் க்யூப் வந்து நம்ம டைரெக்டாக பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. ஏதாவது ஒரு துணியில் சுற்றிட்டு அதுக்கப்புறமா நாம் ஃபேஸில் ஒத்தரம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது நாள் ஆக ஆக வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும், நல்லா டைட்டனிங்காக இருக்கும். அடுத்து ஒரு விஷயம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த சம்மர் சீசன் வரும்போது வாரத்தில் 2 நாள் இதை பண்ணுவேன். நார்மலாக ஒரு கோகோனட் ஆயில் இருக்குது இல்லையா, அந்த கோகோனட் ஆயிலை ஒரு சின்ன பிளேட்டில் ஊற்றிக்கோங்க. அதோடு கூட ஃபியூ ட்ராப்ஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டு ரெண்டுத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நல்லா கலக்கணும். நல்லா கலக்கும் போது இந்த மாதிரி ஒயிட்டாக வரும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒயிட்டாக வர்றதை எடுத்து நம்ம ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணி விடணும்.
நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விடணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆன பிறகு அதுக்கப்புறமா ஃபேஸை நம்ம நார்மலாக எந்த இதில் வாஷ் பண்ணுவோமோ அதில் ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கு வந்து ஆவி பிடிக்கணும். நார்மலாக உங்கள் வீட்டில் ஆவி பிடிக்கிறது இருந்தது அப்படின்னா அதில் ஆவி பிடிங்க. நான் வந்து ரொம்ப சிம்பிள், ஸ்டவ்வில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அதை நல்லா கொதித்த பிறகு இறக்கிட்டு மேலே டவல் இருக்கும் இல்லையா, அதை போட்டுட்டு நல்லா ஆவி பிடிச்சிருவேன். ஸோ நல்லா ஆவி பிடிச்சிட்டு முகத்தில் நிறைய தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த வேர்வை இருக்கும் இல்லை, அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மேல் நோக்கின மாதிரி நாம் இந்த மாதிரி பண்ணணும். அப்போ வந்து அந்த அந்த போர்ஸ், ஓப்பன் போர்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே வந்து அப்படியே வெளியில் வந்துடும். அதே மாதிரி மூக்கு நுனின்னு எல்லாம் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக்லேயும் ஒயிட்லேயும் இருக்கும்ல, ஸோ அதுவுமே வந்து இதை மாதிரி பண்ணால் போகும். கொஞ்சம் அழுத்தின மாதிரி அப்படியே தேய்ச்சி விடணும். அப்போது அந்த முகத்தில் இருக்கிற அழுக்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். இப்போ நம்ம ஆவி பிடிச்சதுனால அந்த போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேஸ் பேக் போடணும். ஆக்சுவலி இப்போ பண்ணி வச்சுருக்கிறதையே கூட போடலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா திருப்பி அந்த விட்டமின் இ ஆயில் சேர்க்க மாட்டேன். முல்தானி மட்டி, அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மஞ்சள், அந்த ஆரஞ்சு பவுடர், அதுக்கப்புறம் அரிசி மாவு, அதோடு கூட கொஞ்சமாக பன்னீர், அதை போட்டுட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே ஃபேஸ் பேக் போட்டுருவேன். ஸோ இது திருப்பியுமே டைட் ஆன பிறகு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியுமே ஐஸ் க்யூப் வந்து ஒத்தரம் கொடுப்பேன். இது வந்து வாரத்தில் 2 தடவை நான் பண்ணுவேன். இதே மாதிரி தொடர்ந்து வாரத்துக்கு 2 தடவை நம்ம பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா இது எல்லாமே கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம். என்னென்ன அப்படின்னா ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும், நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அப்புறம் வந்து அந்த கலர் கூட வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும் ஃபேஸில். அந்த நெத்தியிலெல்லாம் சுருக்கங்கள் வராமல் இருக்கும். அந்த ஃபேஸ் வந்து அந்த ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி கொடுத்துருக்கும். கண்ணுக்கு கீழே அந்த கருவளையம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அடுத்த முக்கியமானது என்ன அப்படின்னா நம்மளுடைய வயசுக்கும் நம்மளோட அந்த ஸ்கின்னுக்கும் வந்து சம்மந்தம் இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வயசுக்கு விட அந்த ஸ்கின் ஏஜ் வந்து ரொம்ப கம்மி பண்ணி காட்டும். ஸோ ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க இதோடு கூட இந்த சம்மர் சீசனில் ஃபேஸை வந்து அடிக்கடி சில் தண்ணியில் வாஷ் பண்ணணும், தண்ணி நிறைய குடிக்கணும். அதே மாதிரி இந்த ஆயிலி ஃபுட்டை நிறைய அவாய்ட் பண்ணணும். ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணாலே இதை வந்து நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ணலாம். அடுத்து நம்ம ஃபேஸ் வந்து ரொம்பவுமே வசீகரமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னா ஒரு தாமரைப்பூ வாங்கிக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சுத்தமான தண்ணியில் ஒரு நைட் ஃபுல்லாகவுமே அப்படியே போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் எழுந்திருச்சு முதல் வேலையாக அந்த தாமரைப்பூவை எடுத்துட்டு அந்த தண்ணியில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். உங்கள் முகம் வந்து எல்லாருமே பார்க்குறதுக்கு ரொம்ப வசீகரமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks, bye.